இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரோ ஒருத்தர் அதிகமாய் நீங்கள் காயப்பட்டிருக்கலாம், நீங்க நஷ்டப்பட்டிருக்கலாம். சில இடத்திலே அவமானப்படுவதற்கு சிலர் ஒருவேளை உங்களுக்கு காரணமாய் இருக்கலாம். உங்க மனசுல நான் பழி வாங்காம நான் விட மாட்டேன், கண்டிப்பா நான் ரெண்டுல ஒண்ணு பார்ப்பேன், அது எப்படி அவங்க பண்ண முடியும்? யாரோ ஒருத்தரை, ஒருவேளை உங்கள் மாமியாரா இருக்கலாம், உங்க மாமனாரா இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்று உங்களோடும் என்னோடும் தெளிவாய் பேசுகிறார். பழி வாங்குற வேலை நம்முடையது அல்ல. ஆண்டவரே, எது நடக்கட்டும், எது நடக்கட்டும், எவ்வளவு விரோதமாய் வேண்டும் என்றாலும் எழும்பட்டும். இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தரத்துல தெளிவா பேசுறாரு, இந்த பழி வாங்குறதல் என்கிறது உனக்குரியது அல்ல, உனக்குரியது அல்ல. அது யாருக்குரியது என்று சொன்னால் அது கர்த்தருக்குரியது.